வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாதிரி பள்ளிகளில் ஒர்க் பண்ணுற தற்காலிக ஊழியர்களுக்கு தொகுப்பூதியம் வந்து அதிகரித்து அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். மாதிரி பள்ளிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தன்னார்வலர்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நிறைய பேர் மாதிரி பள்ளி தூதுவர்கள் திட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலைவாய்ப்பு பற்றி பார்த்துடலாம். அரசு கலைக்கல்லூரிகளில் பகுதி நேர கலை ஆசிரியர்கள் வந்துட்டு நியமனம் பண்ணுறாங்க. கலை அப்படின்னு சொல்லும்போது குரலிசை, தேவாரம், மிருதங்கம், பரதநாட்டியம், ஓவியம், நவீன சிற்பம் இந்த மாதிரி கலைகள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் வந்து தேர்வு செய்கிறாங்க. இதுக்கு எப்போ அப்ளை பண்ணணும், சேலரி அளவு, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. நோட்டிஃபிகேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. அரசு மாதிரி பள்ளிகளில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த தொகுப்பூதியத்தை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. மற்ற அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு 9% அகவிலைப்படி உயர்வு வழங்கியிருக்காங்க. அதே போல் இந்த மாதிரி பள்ளிகளில் ஆசிரியர் அல்லா பணியிடங்களை வேலை பார்க்குறவங்களுக்கும் தொகுப்பூதியம் உயர்த்தி வழங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 44 ஒன்றியங்களில் இந்த அரசு மாதிரி பள்ளிகள் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. இங்கே இந்த மாதிரி பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய இளநிலை உதவியாளர், நூலகர், ஆய்வக உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலாளி, தோட்டக்காரர் இப்படி 308 பணியிடங்களில் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊதியம் வந்து 6000மாக ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போது அதை 12,000மாக உயர்த்தி வழங்கியிருக்காங்க. அதே போல் அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4500லேருந்து 10,000மாக வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லாக தொகுப்பூதியத்தில் தான் கொடுக்க போகிறாங்க. இந்த ஊதிய உயர்வு ஜூன் 2024லேருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.